ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த புலவர்கள் அப்புறம் தலைவர்கள் அவர்களுடைய சிறப்பு பெயர்களை தான் வந்து என்னென்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், செந்தமிழ் அந்தணர். செந்தமிழ் அந்தணர் அப்படின்றது யாருடைய பெயர் அப்படின்னா இளங்குமரனார். இளங்குமரனாரோட பேர் தான் வந்து என்னென்னா செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. இந்த இளங்குமரனார் வந்து என்னென்னா கண்ணை மூடிக்கிட்டே வந்து எழுதுவாராம். ஏன்னா கண்ணு போனால் கூட அவர் தமிழை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக திருவிக்கா மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே வந்து எழுதுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க புக்கில். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னா சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை அப்படின்றவர் சொல்லின் செல்வர். இவர் தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்கு வந்து என்னென்னா சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கார் ராபி சேதுப்பிள்ளை அப்படின்றவர். சொல்லின் செல்வர் வந்து இலக்கியத்தில் சொல்லும்போது இவரை சொல்கிறோம் ராபி சேதுப்பிள்ளைன்னு. இதுவே வந்து என்னென்னா வரலாற்று ரீதியில் இந்த ராமாயணத்தில் பார்க்கும்போது என்னென்னா அனுமரையும் வந்து என்னென்னா சொல்லின் செல்வன் சொல்வோம். சொல்லின் செல்வன் அப்படின்னு அனுமனை வந்து சொல்வோம். ஏன்னா அவர் வந்து சொன்னார், சீதையை கண்டேன் அப்படின்னு சொல்லலை, அவர் கண்டேன் சீதையை அப்படின்னு தான் சொல்வார். ஸோ என்னென்னா சீதையை கண்டேன் அப்படின்னு சொல்லும்போது சீதையைன்னு சொல்லிட்டு அடுத்தது கண்டேன்னு சொல்கிறதுக்குள்ளே ராமபிரான் வந்து என்னென்னா கவலைப்படுவார் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு கண்டேன்னு சொல்லிட்டு அப்புறமா தான் சீதையை அப்படின்னு சொல்வார். கண்டேன்னு சொன்னோன்னே ராமபிரான் சந்தோஷப்படுவார். ஃபஸ்ட்டு அந்த ஒரு செகண்ட் கூட அவர் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி சொல்வாராம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் சொல்லின் செல்வர் அப்படின்னு அனுமனை சொல்கிறாங்க. அடுத்தது கவிஞரேறு அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா வாணிதாசன். கவிஞரேறு வாணிதாசன் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பாவலரேறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். பாவலரேறு வந்து யாருன்னா பெருஞ்சித்திரனார். அடுத்தது கவி ஞாயிறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபாரதி. தாராபாரதி வந்து கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மொழி ஞாயிறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் அப்படின்றவர் மொழி ஞாயிறு. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். பாவலர் மணி யார் அப்படின்னா கவிஞரேறு யார் பார்த்தோம்? வாணிதாசன். அவர் தான் பாவலர் மணியும். கவி சக்கரவர்த்தி யார்? நம்ம எல்லாருக்கும் தெரியும். கவி சக்கரவர்த்தி கம்பன். கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவு வந்து என்னென்னா சிறந்த ஒரு கவிஞர் வந்து கம்பர். கவி ராட்சசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர்.
கம்பர், ஒட்டக்கூத்தர் எல்லாருமே சமகாலத்தவர் தான். கவி ராட்சசர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் ஒட்டக்கூத்தர். பகுத்தறிவு கவிஞர், பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. அடுத்து தேசிய கவிஞர் யார் அப்படின்னா பாரதியார். இதுக்குன்னு நிறைய பேர் இருக்குது. சீட்டுக்கவி, அறம்பாட வந்த அறிஞர், மரம்பாட வந்த மறவன், செந்தமிழ் தேனி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா. நீடு துயில்னா தூக்கம், தூக்கத்தை நீக்க பாடி வந்த நிலா அப்படின்லாம் வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து இவருக்கு இருக்குது. அடுத்தது புரட்சி கவிஞர். புரட்சி கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன் ஏன் புரட்சி கவிஞர் அப்படின்னா பெண் பெண் விடுதலை, அப்புறம் அவங்களுக்கு வந்து என்னென்னா சமமான பங்கு கொடுக்கணும், எல்லாத்துலேயும் வந்து சம உரிமை கொடுக்கணும், இப்படிலாம் வந்து என்னென்னா சொன்னவர் வந்து புரட்சி கவிஞர். அதனால் வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிதாசனுக்கு இன்னொரு சிறப்பு பேர் என்னென்னா பாவேந்தர் அப்படின்னு இன்னொரு பேர், சிறப்பு பெயரும் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உவமை கவிஞர். உவமை கவிஞர் யார் அப்படின்னா சுரதா. சுரதா வந்து என்னென்னா நிறைய உவமைகள் பயன்படுத்தி தான் வந்து என்னென்னா அவரோட பாட்டை எழுதுவார். அதனால் உவமை கவிஞர் சுரதா. அடுத்தது கவியரசு. கவியரசு யார் அப்படின்னா கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசன். நாமக்கல் கவிஞர் அப்படின்னு யார் அழைக்கிறோம்? காந்திய கவிஞர். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான், ராமலிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராமலிங்கர் இவர் வந்து தமிழ்நாட்டோட தமிழ தமிழ்நாடு அரசோட அரசவை கவிஞர், முதல் அரசவை கவிஞராக இருந்தவரும் கூட நாமக்கல் கவிஞர். இவர் வந்து காந்தியம் பற்றி நிறைய எழுதினதால காந்திய கவிஞர் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அடுத்தது மக்கள் கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது திராவிட நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தென்னாட்டு காந்தி அப்படின்னு சொல்கிற யார் வந்து அழைக்கப்படுறார் அப்படின்னா காமராஜர். காமராஜரை தென்னாட்டு காந்தி அப்படின்னு சொல்கிறோம். ஏழை பங்காளர், கர்ம வீரர், இது மாதிரி நிறையா பேர் வந்து இருக்குது அவருக்கு. அடுத்தது மதுரை காந்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பராமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அதுதான் மதுரை காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில் காந்தி கிராமிய பல்கலைக்கழகம் நிறுவனத்துக்காக ரொம்ப பாடுபட்டிருக்கார். மதுரை காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. சரியா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்தது சன்மார்க்க சண்டமாருதம். இது யார் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர்.
முத்துராமலிங்க தேவர் சன்மார்க்க சண்டமாருதம், பிரவசன கேசரி, இந்து புத்த சமய மேதை இப்படின்லாம் வந்து என்னென்னா அவருக்கு நிறையா பேர் இருக்குது. அடுத்தது தேசியம் காத்த செம்மல், இதுவும் வந்து என்னென்னா இவரோட பேர் தான் முத்துராமலிங்க தேவர். திருவிக்கா தான் வந்து தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருப்பார். சிலம்பு செல்வர் யார் அப்படின்னா மேப்போ சிவஞானம் அப்படின்றவர். மேப்போ சிவஞானம் இவர் வந்து நிறையா சிலப்பதிகாரத்தை பற்றி என்னென்னா நிறையா வந்து என்னென்னா சொற்பொழிவுலாம் சொல்லியிருக்காரு, சொற்பொழிவுலாம் செஞ்சுருக்காரு. ஸோ இவரை சிலம்பு செல்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, மேப்போ சிவஞானம் அப்படின்றவர். இவர் தான் வந்து என்னென்னா திருத்தணியை வந்து நம்மளுக்கு மீட்டு கொடுத்தது. சென்னை வந்து என்னென்னா மெட்ராஸை வந்து என்னென்னா ரெண்டு ஸ்டேட்டாக பிரித்தாங்க, தமிழ்நாடு ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஆந்திரா வந்து என்ன பண்ணாங்க, சென்னை திருத்தணிலாம் வந்து அவங்க கேட்டாங்க. இவர் தான் வந்து என்னென்னா திருத்தணி மீட்பு போராட்டம் நடத்தி என்னென்னா மீட்டு வந்து என்னென்னா தமிழ்நாடு கூட சேர்த்தார். செக்கிழுத்த செம்மல் யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், வ உ சிதம்பரனார். செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் அவரும் வ உ சிதம்பரனார் தான். அடுத்தது ஏழிசை மன்னர் யாரு? தியாகராஜ பாகவதர். ஏழிசை மன்னர்னு யார் அழைச்சிருக்காங்கன்னா தியாகராஜ பாகவதர். ஓகேவா, அடுத்து பார்க்கலாம். அடுத்து மக்கள் திலகம். மக்கள் திலகம் யார் அப்படின்னா எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன். பொன்மனச்செம்மல் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா அதுவும் எம்ஜிஆர் தான். ரெண்டுமே வந்து என்னென்னா எம்ஜிஆர் தான் ஆன்சர். அடுத்தது சாணக்கியர். சாணக்கியர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா ராஜாஜி. அரசியல் சாணக்கியம் உடையவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாணக்கியர் அப்படின்னா யார்? சந்திரகுப்த மௌரியரோட அமைச்சர். அவரோட சாணக்கியத்தால் தான் வந்து என்னென்னா தனநந்தரை தோக்கடிச்சு சந்திரகுப்த மௌரியர் வந்து அரசாட்சியை பிடிச்சார். அதனால வந்து என்னென்னா சாணக்கியர் அப்படின்ற பட்டம் வந்து ராஜாஜி கொடுத்துருக்காங்க. அவர் பேர் ராஜகோபாலாச்சாரி, மரியாதையாக வந்து என்னென்னா ராஜாஜி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. தண்டமிழ் ஆசான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார் மணிமேகலை எழுதினவர். தண்டமிழ் அப்படின்னா தன்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாம். குளிர்ச்சியான தமிழ், அதை வந்து என்னென்னா ஆசான் அப்படின்னா ஆசிரியர் அப்படின்னு அர்த்தம். அந்த மீனிங்கில் வந்து எழுதியிருக்காங்க சீத்தலை சாத்தனார். அடுத்து தமிழ் நாடக தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்மல் சம்பந்தனார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரதாசு சுவாமிகள்.
சங்கரதாசு சுவாமிகள். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். அடுத்தது கர்ம வீரர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்ம வீரர் யார்? காமராஜர். அடுத்தது ஒரு முக்கியமான ஒருத்தர் ரோசாப்பூ துரை. யார் இந்த ரோசாப்பூ துரை அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். ஜார்ஜ் ஜோசப். இவங்க அப்பா அம்மாலாம் ஃபாரினர்ஸ். பட் ஆனால் என்னென்னா இவர் வந்து என்னென்னா இந்தியாவில் தான் பிறந்தார். அதனால் இந்தியாவிலே வந்து என்ன வாழ்ந்துட்டு இருந்தார், மதுரையில் தான் வாழ்ந்திருப்பார் ஜார்ஜ் ஜோசப். அவர் வந்து என்னென்னா ரோசாப்பூ துரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காமராஜர் வந்து என்னென்னா அவரை வந்து ஒரு அவரோட அப்பா மாதிரி நினச்சார், அவரோட தந்தை மாதிரி வந்து என்னென்னா நினச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கவிமணி. கவிமணி நம்ம யாரை சொல்கிறோம்? தேசிக விநாயகனார். அவர் கவிமணி அப்படின்றது நம்ம பட்டம், அவர் கொடுத்த பட்டம் தேசிய விநாயகனார். கவிக்கோ அப்படின்ற பட்டம் யார் வாங்கியிருக்கா அப்படின்னா அப்துல் ரஹ்மான். இந்த அப்துல் ரஹ்மான் வந்து என்னென்னா தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குல்ல, அதில் தமிழன்னை விருதும் வாங்கியிருக்கார். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுக்கவிதையின் முன்னோடி யார்? புதுக்கவிதையின் முன்னோடி பிச்சமூர்த்தி. அடுத்தது கவி யோகி. யார் அந்த கவியோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். இவர் வேற, இவர் வந்து நம்ம பாரதியார் இல்லை, சுத்தானந்த பாரதியார் வேற. ஓகேவா? அடுத்து போகலாம். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். சிறுகதை மன்னன் யார் அப்படின்னா புதுமை பித்தன். சிறுகதை மன்னன்னு யார் சொல்கிறாங்கன்னா புதுமை பித்தனை சொல்கிறாங்க. சிறுகதையின் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேவேசு ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கார் சிறுகதை வந்து எழுதுகிற ப எழுதுகிற பழக்கத்தை. ஓகேவா? வேவேசு ஐயர். வரகநேரி வேங்கடநேரி சுப்பிரமணிய ஐயர் அவர் பேர், வேவேசு ஐயர். சுதந்திரத்துக்காகவும் என்னென்னா நிறைய பாடுபட்டிருக்கார். இவர் தான் சேரன் மாதேவி குருகுலம் வந்து வச்சிருந்தது. ஓகேவா? பன்மொழி புலவர் யார் அப்படின்னு பார்ப்போம். அப்பாதுரையார் அப்படின்றவர். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிரான் தோழர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா சுந்தரர். ஏன் தம்பிரான் தோழன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சிவபெருமானுடைய தோழர் அப்படின்னு சுந்தரர் வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வன் தொண்டர், இவரும் யாருன்னா சுந்தரர் தான். அப்பர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் ஆக்சுவலி இவருடைய உண்மையான பேர் மருள் நீக்கியார். திருநாவுக்கரசர் அப்படின்றதும் சிறப்பு பெயர் தான்.
அடுத்தது திருவாதவூரார் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மாணிக்க வாசகர். ஓகே, அடுத்தது தமிழ் தென்றல் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா திருவிக்க. திருவிக்கவை தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் யாருன்னா பாரதிதாசன். இது மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபாரினில் இருக்கிற போயட்ஸ் அவங்கெல்லாம் வந்து என்னென்னா தமிழ்நாட்டு தமிழ்நாட்டோட தென்னாட்டோட அப்படின்னு வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுவும் முக்கியம். அடுத்தது பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பெர்னாட் ஷா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு வரதராசனார். தென்னாட்டின் பெர்னாட் ஷா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. அடுத்தது தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரை தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தென்னாட்டு திலகர். தென்னாட்டு திலகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனாரை வந்து தென்னாட்டு திலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு யாரை சொன்னாங்க அப்படின்னா அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் கூட வந்து என்னென்னா பர்தா வந்து போட்டுட்டு வேஷம் அணிஞ்சிட்டுலாம் போய் காந்தியடிகளை மீட் பண்ணியிருப்பாங்க. குதிரை வண்டியிலலாம் ஏ ஏற்றி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அஞ்சலை அம்மாள். அப்போ தான் வந்து காந்தியடிகள் வந்து தென்னாட்டு ஜான்சி ராணி அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது சூடி கொடுத்த சுடற்கொடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ஆழ்வார். பன்னெண்டு ஆழ்வாரில் ஆண்டாளை வந்து என்னென்னா சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ஒரு மாலை இருக்கும், அந்த மாலையை வந்து என்னென்னா தினமும் என்னென்னா அவங்க போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து என்னென்னா சாமிக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். தமிழ் தாத்தா அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா ஊவே சா. ஊவே சா. இவர் பேர் வந்து சாமிநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவருடைய உண்மையான பேர் என்ன? வேங்கடரத்தினம். சாமிநாதன் இவருக்கு யார் பேர் வச்சா அப்படின்னா இவரோட ஆசிரியரான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து வச்சிருப்பார். அதுவே அப்புறமா அவரோட பேர் ஆகிடும் ஊ வே சாமிநாதையர் அப்படின்னு வந்து பேர் மாறிடும். தமிழ்நாட்டின் மாப்பசான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன்.
புதுமை பித்தன் அப்படின்றவர் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்றவர். அடுத்தது கவி பேரரசு யார் அப்படின்னா வைரமுத்து. தமிழ் முனி அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்? தமிழ் முனிவர் அப்படின்னு யாரை சொல்கிறோன்னா அகத்தியர். அடுத்தது திராவிட சாஸ்திரி. திராவிட சாஸ்திரி அப்படின்னு யாரை நம்ம சொல்கிறோன்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொல்லியிருப்பா அப்படின்னா சி வை தா தாமோதரனார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் வந்து என்னென்னா பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பார். ஓகேவா? அடுத்தது என்னென்னா மகாவித்வான். மகாவித்வான் யாரை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா மீனாட்சி சுந்தரனார். இந்த மீனாட்சி சுந்தரனார் தான் ஓவேசாவோட ஆசிரியர். இந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அப்படின்றது ஒரு பேர். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா வள்ளலார், அதாவது ராமலிங்க அடிகளாரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா திரைக்கவி திலகம் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா மருதகாசி. மருதகாசி அப்படின்றது வந்து என்னென்னா திரைப்பட பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. ஆனால் திரைக்கவி திலகம் அப்படின்னு அவருக்கு பேர் சொல்லுவாங்க. அடுத்தது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா வாணிதாசனை சொல்லுவாங்க. இந்த சிறப்பு பெயர்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து என்னென்னா எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு வந்து யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா ஹெச்ஏ கிருட்டின பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். கிருஷ்ண பிள்ளை இல்லைன்னா கிருட்டின பிள்ளை அப்படின்னு தூய தமிழ்லனா கிருஷ் கிருட்டின பிள்ளை அப்படின்னு வந்து எழுதுவாங்க. ஹெச்ஏ கிருஷ்ண பிள்ளை. இவர் என்ன அப்படின்னா கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவர் நிறைய கிறிஸ்தவ நூல் எழுதியிருப்பார். ரட்சணிய யாத்ரிகம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரல், இது மாதிரி நிறைய புக்ஸ் வந்து எழுதியிருக்கார். ஓகேவா? அடுத்தது மூதறிஞர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா ராஜாஜி. மூதறிஞர் ராஜாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு வந்து யாரை சொல்கிறாங்கன்னா அவர் அழுது அழுதே வந்து என்னென்னா இறைவனடியே சேர்ந்தார். அந்த மாதிரி இருக்கிற இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் அப்படின்றவர் தான் அழுத அடியடைந்த அன்பர். இவர் வந்து எழுதின முக்கியமான புக் என்னென்னா திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு கூட சொல்லுவாங்கல்ல, அந்த புக்கை வந்து இவர் தான் எழுதியிருக்கார். கவிக்குயில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு.
கவிக்குயில் வந்து என்னென்னா சரோஜினி நாயுடு. இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா அதுவும் சரோஜினி நாயுடு தான் சொல்கிறோம். ஓகேவா? அடுத்தது இசைக்குயில் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இசைக்குயில் யா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் சுப்புலட்சுமி. எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மையார். எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மையார் வந்து நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்து என்னென்னா வெங்கடேஸ்வர சுப்ரபாதம் இவங்க வாய்ஸில் தான் வந்து என்னென்னா போடுவாங்க. அப்புறம் குறையொன்றும் இல்லை, இது மாதிரி நிறையா பாட்டு வந்து பாடியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் இவங்களை வந்து தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்க பேரில் தான் முன்னாடி வந்து என்னென்னா திருமண உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, மந்த்லி ஆயிரம் ரூபாய் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து என்ன மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து ஸ்கீம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முத்தமிழ் காவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கி ஆ பெ விஸ்வநாதம் அப்படின்றவர். கி ஆ பெ விஸ்வநாதம் அப்படின்றவர் முத்தமிழ் காவலர். மூன்று தமிழ் என்னென்ன? இயல், இசை, நாடகம். அந்த மூன்று தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம். குழந்தை கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழவள்ளியப்பா அப்படின்றவர். குழந்தை கவிஞர் அழவள்ளி. குழந்தை கவிஞர் அப்படின்னா அழவள்ளியப்பா அப்படின்றது தான் குழந்தை கவிஞர். புலவர் குழந்தை அப்படின்றவர் வேற. புலவர் குழந்தை வந்து ராவண காவியம் எழுதுறவர், அவர் வந்து வேற, இவர் வந்து வேற. அடுத்தது புலனழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா கபிலரை சொல்றாங்க. புலனழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்னு கபிலரை சொல்றாங்க. அடுத்தது ரசிகமணி அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி கே சிதம்பரனாரை சொல்லியிருப்பாங்க. டி கே சி அப்படின்னு ஒரு சுருக்கமாக சொல்லுவாங்க. டி கே சிதம்பரனார் அவரை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஆளுடைய அரசு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரை ஆளுடைய அரசு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து போன குரூப் டூ கொஷினில் கூட கேட்டிருந்தாங்க. ஆளுடைய அரசு அப்படின்னு திருநாவுக்கரசர் சொன்னாங்களா அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டாக வச்சு சொல் கேட்டிருந்தாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். ஆளுடைய அடிகள். ஆளுடைய அடிகள் யார் அப்படின்னா மாணிக்க வாசகரை ஆளுடைய அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு பேரையும் என்னென்னா ஆளுடைய ஆளுடைய அப்படின்னு வரும். மாணிக்க வாசகர். அடுத்தது ஆளுடைய நம்பி யார் அப்படின்னா சுந்தரர். ஆளுடைய பிள்ளை யார் அப்படின்னா குழந்தையா இருந்த நாயன்மார் திருஞான சம்பந்தர்.
திராவிட சிசு இது யார் அப்படின்னா இதுவும் திருஞான சம்பந்தர் தான் வந்து திராவிட சிசு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ அடுத்தது வரிசையில் கவியெல்லாம் என்னென்ன கவின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆசுகவி. ஆசுகவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளமேகம். ஆசுகவி பாடுறதுல வல்லவர் அப்படின்னு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளமேக புலவர். அதனால் அவர் ஆசுக்கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசுக்கவினா என்னென்னா சொன்ன உடனே உடனே பாடுறது, இலக்கண பிழை இல்லாமல், அதுதான் ஆசுக்கவி. அடுத்தது மதுரக்கவி என்ன அப்படின்னா இனிய ஓசை நயத்தோட பாடுறவர் பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மதுரக்கவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் யார் சிறந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுர கவிராயர். அதிமதுர கவிராயர் அப்படின்றவர் தான் சிறந்தவர். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து சித்திரக்கவி யார் வந்து பாடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். சித்திரக்கவி அப்படின்னா தேவநேய பாவாணர். சித்திரக்கவினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த எதுகை மோனை இந்த மாதிரி சிறந்த நயம் வச்சு அணி சிறப்பு வச்சு எழுதுறது தான் சித்திரக்கவி. அதில் சிறந்தவர் தேவநேய பாவாணர் அப்படின்றவர். அடுத்தது வித்தார கவி யார் அப்படின்னு பார்ப்போம். வித்தார கவி என்ன யார் அப்படின்னா பெரிய வாச்சான் பிள்ளை. பெரிய வாச்சான் பிள்ளை அப்படின்றவர் வித்தார கவியில் வந்து சிறந்தவர். வித்தார கவி அப்படின்னா என்னென்னா நீளமான விஷயம்லாம் எழுதுறது, பெரிய வந்து என்னென்னா உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அந்த மாதிரி வந்து என்னென்னா எழுதினவர். அதான் வந்து என்னென்னா வித்தார கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது திவ்ய கவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சாரி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படின்றவர் தான் திவ்ய கவி. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அந்தக கவி. அந்தக கவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரராகவர். வீரராகவர் அப்படின்றவர் அந் அந்தக கவி அப்படின்னு சொல்கிறாங்க. விஷ்ணு சித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார். பெரியாழ்வார் தான் விஷ்ணு சித்தர். இவரோட வளர்ப்பு மகள் தான் வந்து என்னென்னா ஆண்டாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது காவடி சிந்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார்.
அண்ணாமலையார் அப்படின்றவர் காவடி சிந்தோட தந்தை. அடுத்தது தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா கல்கி அவர்களை சொல்கிறோம். இவர் வந்து என்னென்னா நிறைய வரலாற்று நாவல்கள் வந்து எழுதியிருக்கார். இவர் தான் வந்து என்ன பொன்னியின் செல்வன் வந்து எழுதினது. பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், அப்புறம் அலையோசை, பார்த்திபன் கனவு, இது மாதிரி நிறையா வந்து வரலாற்று நாவல்கள் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது தென்னாட்டின் மாப்பசான் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா ஜெயகாந்தனை சொல்கிறாங்க. முன்னாடி தமிழ்நாட்டின் மாப்பசான் யாரை சொன்னாங்க அப்படின்னா புதுமை பித்தனை சொன்னாங்க. தென்னாட்டோட மாப்பசான் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா ஜெயகாந்தனை சொல்கிறாங்க. அடுத்தது தனித்தமிழ் இலக்கியத்தோட தந்தை அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகளை வந்து தனித்தமிழ் இலக்கியத்தோட தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்தது வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு யாரை வந்து சொன்னாங்க அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலரை யார் வந்து அப்படி அழைச்சது, வசன நடை கைவந்த வல்லாளர்னு யார் அழைச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் அழைச்சிருப்பார். அடுத்தது தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் தான் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அடுத்தது இந்திய நூலகவியலின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அப்படின்றவர் தான் நூலகவியலின் தந்தை. இவர் வந்து நூலகவியலுக்காக வந்து என்னென்னா நிறையா வந்து என்னென்னா விதிகள்லாம் வந்து சொல்லியிருப்பார். இப்படி தான் இருக்கணும், நூலகம்னா இதுதான் இருக்கணும், சைலன்ஸ் மெயின்டைன் கீப்பப் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விதிகள்லாம் வந்து சொல்லியிருப்பார். அதான் வந்து ராய் அரங்கநாதன் அப்படின்றவர். ஷெல்லிதாசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ஷெல்லி அப்படின்றவர் ஒரு ஃபாரின் புலவர், ஒரு ஃபாரினில் இருக்க ஒரு பொயட். அவர் வந்து பாரதிதா சாரி பாரதிதாசன் இல்லை பாரதியார். பாரதியாருக்கு வந்து என்னென்னா இந்த ஷெல்லி அப்படின்றவரை ரொம்ப பிடிக்கும். அதனால் ஷெல்லிதாசன் அப்படின்னு அவர் பேர் வச்சுக்கிட்டார். பாரதியார் வந்து ஷெல்லியை பார்த்து ஷெல்லிதாசன் வச்சுக்கிட்டாரு. பாரதியாரை பார்த்து இவர் கனக சுப்புரத்தினம் என்ன பண்ணாருன்னா பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாரு. பாரதிதாசனோட ஃபேனான சுரதா அவர் என்ன பண்ணார், ராசகோபாலன் அப்படின்ற பேரை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். அதை தான் சுரதா அப்படின்னு ஷார்ட்டாக மாற்றிக்கிட்டார். மூணு பேர் வந்து இது மாதிரி பேர் வச்சுருக்காங்க. ஓகேவா? புலவரேறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதநஞ்சைய பிள்ளை.
வரதநஞ்சைய பிள்ளை அப்படின்றவர் தான் புலவரேறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது தமிழ் உரைநடையின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். இவர் தான் வந்து பரமார்த்த குரு கதையெல்லாம் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ணி உரைநடையை வந்து வளர்க்க ஆரம்பித்தார். ஓகேவா? அடுத்தது வந்து ஆறுமுக நாவலரும் வந்து சொல்லலாம். அடுத்தது உரைநடை வந்து அவரும் எழுத ஆரம்பித்தார். அடுத்தது வந்து பார்ப்போம். பண்டிதமணி அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா கதிரேசனாரை பண்டிதமணி அப்படின்னு சொல்கிறாங்க. கதிரேசனாரை வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு தாக்கூர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா வாணிதாசனை சொல்கிறாங்க. இதுக்கு ஏற்கனவே நம்ம நிறையா பேர் பார்த்தோம். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், அப்புறம் கவிஞரேறு, பாவலர் மணி, இது மாதிரி வந்து நிறையா பட்டம் வந்து இவருக்கு இருக்குது. இவர புதுமை கவிஞர்னு இவருக்கு பேர் இருக்குது. புதுமை கவிஞர் அப்படின்னு இவரை அழைக்கலாம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன், புதுமை கவிஞர் வந்து வாணிதாசன். ஓகேவா? அடுத்தது இக்கால ஔவையார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசலாம்பிகை அம்மையார். இவங்க வந்து ஒரு எழுத்தாளர், அதனால இக்கால ஔவையார் அப்படின்னு ஒரு இவங்களை வந்து சொல்கிறாங்க. அசலாம்பிகை அம்மையார். தமிழ்நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். முடியரசனை தமிழ்நாட்டின் இல்லை கரெக்டு தான், முடியரசன் தான் தமிழ்நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடியும் முடியரசன் தான், தமிழ்நாட்டின் வானம்பாடியும் வந்து முடியரசன் தான். ஓகேவா? தமிழ்நாட்டு வானம்பாடின்னு அவர் யார் அழைச்சிருப்பா அப்படின்னா அறிஞர் அண்ணா வந்து அழைச்சிருப்பார் முடியரசனை. அடுத்தது மண் தேய்ந்த புகழினான். இது ஒரு வித்தியாசமான பேர். மண் தேய்த்த தேய்ந்த புகழினான் அப்படின்னா இந்த மண் உலகமே வந்து சின்னதாக வந்து தோன்ற அளவுக்கு புகழ் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவலனை வந்து என்னென்னா அப்படி வர்ணிச்சிருக்காங்க சிலப்பதிகாரத்தை. சிலப்பதிகாரத்தில் வந்து இளங்கோவடிகள் வந்து எழுதியிருக்கார் மண் தேய்ந்த புகழினான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஆதிசித்தர். யார் அந்த ஆதிசித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலரை தான் வந்து என்னென்னா ஆதிசித்தராக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. திருமூலர், திருமந்திரம் எழுதின திருமூலர் தான் வந்து ஆதிசித்தராக வந்து என்னென்னா ஏற்றுக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு நூறு சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தோம், அந்த கவிஞர்களோட பேரும் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நம்ம பார்க்கலாம். Thank you.